சம்மர் சீசன் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வீட்டிலேயே ஹெல்த்தியாக ஒரு ஃப்ரூட் மிக்சர் எப்படி வந்து ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்துட்டு வாழைப்பழம் ஃபஸ்ட்டு வந்து வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் வந்து நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து செவ்வாழைப்பழம் ஒரு பழம் முழுசாகவே எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மசிச்சு விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாழைப்பழத்தை சேர்த்த உடனே இந்த மாதிரி ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. மத்து இருந்தால் கூட மத்து யூஸ் பண்ணி கூட வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஆப்பிள் சேர்த்துக்கலாம். தோல்லாம் சீவிட்டு ஆப்பிளே நல்லா பொடியை நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். ஆப்பிள் ஆட் பண்ணதுக்கப்புறமும் இந்த மேஷரை வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. மசிச்சு விடுறது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். சீட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவு நான் வந்து தர்பூசணி வந்து சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே நமக்கு சம்மர் சீசனுக்கு கிடைக்கிற ஃப்ரூட்ஸை யூஸ் பண்ணி தாங்க நம்ம வந்துட்டு இந்த ஃப்ரூட் மிக்சர் வந்து பண்ண போகிறோம். இது கூடவே கொஞ்சமாக பன்னீர் திராட்சைகளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் வந்து மேஷரை யூஸ் பண்ணி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக கொய்யாப்பழம் சேர்த்துக்கலாம். நல்லா கனிஞ்ச பழமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மசிஞ்சு வரும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக பப்பாளி பழம் சேர்த்துக்கலாம். அதையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மாதுளம் பழம் சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக பச்சை திராட்சை இருக்குது, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். வீட்டில் வந்து என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்குது, ஸ்வீட்னஸ்க்காக நான் வந்து கொஞ்சமாக பேரிச்சம்பழங்கள் பேரிச்சம்பழத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சுகர் கூட சேர்த்துக்கலாம். பட் ஹெல்த்தியாக நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படிங்கும்போது சுகர் வந்து எதுவுமே சேர்க்க வேணாம். நம்ம சேர்த்துருக்க ஃப்ரூட்ஸ்லேயே நல்ல ஒரு ஸ்வீட் இருக்குது, ஸ்வீட்னஸ் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பேரிச்சம்பழம் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கலாம். எல்லா ஃப்ரூட்ஸையுமே பாருங்கள் எந்த அளவு நல்லா மசிச்சு விட்டுருக்கோம் அப்படின்ட்டு. நம்ம அந்த இதில் வந்துட்டு எந்த தண்ணியுமே ஆட் பண்ணல, எல்லாமே ஃப்ரூட்ஸ்லேருந்து கிடைச்ச தண்ணி தாங்க. இங்கே பாருங்கள் இது எந்த அளவு நல்லா திக்காக இருக்குது அப்படின்ட்டு. அவ்வளோதான். இந்தளவு நல்லா மசிச்சு விட்டிங்க அப்படின்னா தான் ஃப்ரூட் மிக்சர் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடைகளில் கிடைக்கிற மாதிரி நல்லா டேஸ்டியான ஃப்ரூட் மிக்சர் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நன்னாரி சர்பத் வந்து ஆட் பண்ணணும். இதில் நான் வந்துட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வர்ற மாதிரி நன்னாரி சர்பத் வந்துட்டு ஆட் பண்ணுறேன். நீங்கள் எடுக்கிற அந்த ஃப்ரூட்ஸோட குவான்டிட்டியை பொறுத்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் எல்லாமே ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கான கால் கப்பு அளவு நான் வந்து கால் கப்புக்கும் கம்மியாக ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வர்ற மாதிரி நான் வந்து நன்னாரி சர்பத் வந்து எடுத்திருந்தேன். இப்போ நன்னாரி சர்பத் ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஃபைனலாக இதில் வந்து ஐஸ் க்யூப்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேணாம். இந்த ஐஸ் க்யூப் வந்துட்டு நல்லா கரைஞ்சி வர்ற தண்ணியே நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அவ்வளோதான் பாருங்கள், சும்மா சூப்பராகவே வீட்டிலேயே ஃப்ரூட் மிக்சர் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடைகளில் வாங்கி கொடுக்கறத விட வீட்டில் இருக்கிற பழங்கள் எல்லாத்தையுமே சேர்த்து நம்மளே வீட்டில் வந்து ஹெல்த்தியாக அந்த மாதிரி ஃப்ரூட் மிக்சர் வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். ரெடியான ஃப்ரூட் மிக்சரை இந்த மாதிரி டம்ளரில் சேர்த்து நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு அவ்வளோதான், சூப்பராகவே ஃப்ரூட் மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.